அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். சிந்தனைக்காக ஆன்மீகம் என்பது அறிவுதான், அறிவுதான் ஆன்மீகம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்ரி மகரிஷி அவர்கள் சொன்ன ஒரு வாக்கியம், திருந்தியவர்கள் திருந்த விரும்புகிறவர்களை திருத்துகிறார்கள். மீண்டும் ஒரு முறை, திருந்தியவர்கள் திருந்த விரும்புகிறவர்களை திருத்துகிறார்கள். நாம் மகாபாரதமெல்லாம் பேசும்போது இல்லை கடவுள் பற்றி பேசும்பொழுதெல்லாம் நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, கடவுள்னு ஒருத்தர் இருந்தார்னா அவர் நல்லதை மட்டுமே, நல்லவர்களை மட்டுமே படைச்சிருக்கலாமே, அவர் தானே எல்லாத்தையுமே படைச்சார், அவர் தானே கெட்டதையும் படைச்சிருக்கார் நல்லதையும் படைச்சிருக்காரு, அப்போ அவர் ஏன் அப்படி செய்யணும், ஏன் இந்த பாகுபாடு, எல்லாரையும் ஒரே மாதிரியே படைச்சிருக்கலாமே அப்படின்லாம் நம்ம வாக்குவாதம் செய்வோம், விவாதம் செய்வோம். அதனால தான் மகரிஷியுடைய வாக்கியத்தை நான் முன்னாடியே சொன்னேன். திருந்தணும்னு ஆசைப்பட்டாதான் ஒருத்தரை திருத்த முடியும். அதே மாதிரி நான் நல்லவனா இருக்கணும்னு நான் விரும்பினால் மட்டும்தான் அந்த இறைவனால் கூட எனக்கு உதவி செய்ய முடியும். ஆக மூல மந்திரம், மூல சாவி, முதல் சாவி யார்கிட்ட இருக்குன்னா, எனக்கு நல்லது நடக்கணும்னு நான் நினைக்கணும். அப்படின்னா மட்டும்தான் எனக்கு நல்லது நடக்கும். மழை நீரானது பரிசுத்தமான நீர். அது மேலிருந்து விழுகிற போது ஒரு ஏரியில விழுந்தா ஏரியா மாறிடும், குளத்துல விழுந்தா குளமா மாறிடும், ஆற்று நீரோட சேர்ந்துருச்சுன்னா ஆற்று நீரா ஆயிடும். அதே மழை நீர், பரிசுத்தமான அந்த நீர், நீர் தேக்கமான கழிவு நீர் கால்வாயில விழுது அப்படின்னா அதுவாகத்தான் மாறும். அப்போ அந்த இறையின் குணம் இருக்கு இல்லையா, அதே மாதிரிதான் இறை இயல்பான குணத்துல அது அப்படியே இருக்கு. நம்ம ஐயப்ப சுவாமி கோவிலுக்கெல்லாம் போகும்போது ஒரு வார்த்தை பார்த்துருப்போம், தத்துவமசி அப்படின்ற ஒரு வார்த்தை. அதுக்கு பொருள் என்னன்னா அது அதுவா இருக்கு, இறை இறையா தான் இருக்கு. நாம இறையா ஆகணும்னு முதல்ல நினைச்சா அந்த இறை குணம் நம்மகிட்ட வந்து சேரும். இரையாகணும்னு கூட நினைக்க வேண்டாம், அது ரெண்டாவது படி. முதல் படி என்னன்னா, நாம முதல்ல மனிதனா இருக்கணும். உருவத்திலையும் பேர்லையும் மட்டுமே நாம மனிதனா இருக்கோம். உண்மையாவே மனித பண்பு நம்ம கிட்ட இருக்கா அப்படின்னா கேள்விக்குறிதான். சரி, இந்த திருந்தியவர்கள் திருந்த விரும்புகிறவர்களை திருத்துவார்கள். இந்த திருந்தியவர்கள் யார்? நம்மளை மாதிரி பிறந்து வளர்ந்தவங்க தான் முதல்ல உண்மையான பரிசுத்தமான மனிதர்களா மாறினாங்க. அந்த பரிசுத்தமான நல்ல மனிதர்கள் மகான்களா ஆனாங்க. அவங்க தான் புத்தர், இயேசு, ரமணர், இந்த மாதிரியான மகான்கள், மகரிஷி மாதிரியானவர்கள். அவர்கள் மகான்கள், ஞானிகள். எவ்வளோ ஞானிகளை தாங்கிய பூமி இது. அதுவும் குறிப்பா நம்முடைய பாரத பூமி ஆன்மீகத்திற்கே உரிய பூமி என்பார்கள். இத்தனை மகான்களை ஏந்திய இந்த பூமி அத்தனை மகான்களும் சேர்ந்தா இந்த பூமியவோ அல்லது நம்முடைய தேசத்தையோ மாற்றிருக்க முடியாதா, தலைகீழா மாற்றிருக்கலாமே அப்படின்லாம் கூட நம்ம நினைப்போம். இது அவர்கள் நினைச்சா நடக்காது, நாம நினைச்சா அவர்கள் நமக்கு உதவி செய்வார்கள். அப்போ முதல்ல நினைக்க வேண்டியது நாம தான். இந்த சிந்தனையை குழந்தைகளிடமிருந்தே கொடுக்க வேண்டும். ஆன்மீகம் என்பது வயதானவர்களுக்கு கிடையாது, வாழ்ந்து முடித்தவர்களுக்கு கிடையாது, வாழ போகிறவர்களுக்கும் இளம் குழந்தைகளுக்கும் மட்டுமே என்பதை மீண்டும் மீண்டும் நினைவு கூறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.